அரச பரம்பரைக்கு வெள்ளி கஸ்தான் வாழும். தங்கத்துலேயே இருக்கு. தங்கத்தை கடாடது. பொன்னான மகாஜான தர்ம புத்தகம் பாருங்க. இதெல்லாம் ஜானையோட தந்தத்தில் செஞ்சுதான். போதி சத்துவரின் பாதணிகள் கடவுளோட அது. ஓகே கைஸ், இப்போ எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் Colombo மியூசியத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Colombo மியூசியம் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. உள்ளே வந்து அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நான் உள்ளே போயிட்டு காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதாவது வீடியோ எடுக்க விட்டாங்கன்னு சொன்னால் உள்ளே கொண்டு போயிட்டு காட்டுறேன். வாங்க போயிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். முதல்ல போய் டிக்கெட் எடுக்கணும். சரி, டிக்கெட் வந்து எவ்வளோன்னு பார்த்து டிக்கெட்டை எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு நம்ம மியூசியத்தையும் உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய காலத்து பொருட்கள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. அதாவது அனுராதபுரத்து காலத்தில் பாவிக்கப்பட்டது, பொலனறுவை காலத்தில் பாவிக்கப்பட்ட பொருட்கள், அப்புறம் வந்து பிரித்தானியாவில் வந்து ஆட்சி, அப்புறம் வந்து ஒல்லாந்தர் ஆட்சியில் என்னென்ன நடந்தது எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் Colombo மியூசியம் பாருங்கள். இது உள்ளே கொண்டு போயிட்டு காட்டுறேன். இது உள்ளே வந்து என்ன தான் இருக்குன்னு பார்ப்போம். டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கால தான் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு பார்ப்போம். சுற்றி வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. கவுண்டர் வந்து அங்கே முன்னுக்கு இருக்குது. அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சிவனோட சிலையெல்லாம் பாருங்கள் எடுத்துருக்காங்க. எல்லாம் வந்து சிதைந்த நிலையில் இருக்குது சிவன். இது வந்து சிவனோட சிலை தான், சிதைந்த நிலையில் இருக்குது. இது பாருங்க சிவலிங்கம். பொலனறுவை கோட்டை யுகங்களில் இலங்கையின் வெளிநாட்டு நாணயங்கள். இலங்கையில் பயன்படுத்திய நாணயங்களை பாருங்கள். பொலனறுவை கோட்டை யுகத்தில் இலங்கையில் பயன்படுத்தப்படும் நாணயங்கள். என்ன உலோகம் என்று தெரியவில்லை. அராபிய நாணயம். இது வந்து அராபிய நாணயம். தொங்கற்கள், முகம்பத்திய நாணயங்கள் நூற்றாண்டு. இது எல்லாமே ஒல்லாந்த காலத்து நாணயங்கள். ஒல்லாந்து செம்பு நெய்தல் நாணயங்கள். இது என்னது?
மலர்
மலர் வளையத்தை கொண்ட துட்டு நாணயங்கள். மலர் வளையண்டா அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்க. இலங்கையில் அச்சிடப்பட்டுள்ள துட்டு நாணயம். பிரித்தானிய நாணயங்கள் கிபி 1996, 1948.
பிரித்தானிய கிழக்கு இந்திய வர்த்தக கம்பெனியினால் வெளியிடப்பட்டுள்ள நாணயம். இது வந்து செம்பு துட்டு. இதான் வந்து முதல் வந்த காசு. இதான் வந்து முதல் வந்த காசு. இப்போ வந்து எப்போ எப்படி மாறிட்டு பார்த்தியா? ஒரு துட்டு, ரெண்டு துட்டு, அரை துட்டு. அதே மாதிரி ஜான சின்னம் தான் பொறிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பிரித்தானியர் காலத்து நாணயங்கள். இந்த மாதிரி இருக்கு. பென்சுகள், பென்சுகள், பென்னி, பர்தீன், கால் பர்தீன். இது கால் பர்தீன். இது இந்த கால் பர்தீன். இந்த மாதிரி இருக்கு. செம்பு 2 அணா, அணா இந்திய நாணயம் தெரியுதா? அது 50 சதம். ஒரு அணாய் ஆனால் இந்திய நாணயம்டா இது. பிரிட்டிஷ் இந்திய நாணயம். ஒரு அணா, 2 அணா. இதெல்லாமே வந்து புராதன காலத்தில் கிடைக்கப்பட்ட சின்ன சின்ன சிலைகள், சிற்பங்கள், மிருக இதுகள். சந்திர வட்டங்கள். இது வந்து அரச உடை. அப்பா பாருங்க, அரசர்களோட உடையை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது எந்த அரசர் போட்டோ தெரியல. இலங்கையில் கடைசி மன்னனான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னனின் பட்டத்து ராணியான வெங்கட ரங்கம்மாள் தேவி அணிந்த சட்டை ஒன்று. ஓ, இலங்கையின் கடைசி மன்னனான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னனின் பட்டத்து ராணியான வெங்கட ரங்கம்மா தேவி அணிந்த ஆடை. இப்போ வெங்கட ரங்கம்மா அணிந்த ஆடையை பாருங்க.
தங்கக் கடிகாரம் ஒல்லாந்த மன்னரால் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னனுக்கு பரிசாக வழங்கப்பட்ட கடிகாரம். இங்கு சிங்கள முறைப்படி இலக்கங்கள் குறியிடப்பட்டுள்ளன. பின்னர் இக்கடிகாரத்தை விஜயசிங்க ஜெயவர்த்தன முதலி என்பவருக்கு மன்னர் அன்பு பரிசாக வழங்கியதாக கூறப்படுகிறது. தங்க கடிகாரம். ஐரோப்பிய துப்பாக்கிகள். பித்தளை சட்டங்கள், பூட்டுக்கள், தாம்பாளங்கள். இது வந்து கற்பூர தட்டுகள். பாருங்க எப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு. விளக்குகள். அப்பா, அந்த காலத்து விளக்குகளை பாருங்க. இதெல்லாம் பாருங்க, கிரிஜை தளபாடங்கள். காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள பொருட்களில் தாது பேழைகள், இந்து கோயில்களில் நாட்டாரம் வழக்கிலான நாட்டியங்களில் பயன்படுத்தப்படும் ஒளித்தட்டு கருவிகள். இது பாருங்க, ஆபரணங்களும் ஆபரண பெட்டிகளும். சிகை அலங்கார அலங்கார உட்பட மற்றும் அலங்காரங்கள் இல்லாத முறையில் தயாரிக்கப்பட்ட மாணிக்க கற்கள், புதைக்கப்பட்டுள்ள ஆமையோடு மற்றும் உலோகங்களால் தயாரிக்கப்பட்ட கொண்டை ஊசிகள். பாருங்க, அந்த காலத்தில் தயாரிக்கப்பட்ட கொண்டை ஊசிகள். இதை வந்து ஆமை ஓடில் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் ஆமை ஓட்டில் செய்யப்பட்டது. ஆமையோடு உலோகங்களும் சேர்ந்தது. நகைப்பெட்டிகளும் அலங்கார சீப்புகளும். பௌத்த இந்து தெய்வங்களின் கோயில்களுக்குரிய பித்தளை தகடுகள் பொருத்திய மரப்பெட்டிகள். ஒரு பெட்டியிலுள்ள பித்தளை தகட்டிலே தெய்வம் உருவம் செதுக்கப்பட்டுள்ளதாம். குளிசை மருத்துவ கருவிப்பெட்டி, குடல் கழுவும் குழாய்கள்.
இதுவும் வந்து குளிசை மருத்துவ கருவி பட்டியல். பாரு, இது எல்லாமே தங்க ஆபரணங்கள். கண்டி யுகத்தில் தங்க ஆபரணங்கள் இழைத்தல் விசேடமான கைத்தொழிலாகும். குறிப்பாக அரச குடும்பம், அரச பிரதேச அரச பிரதானிகள் மற்றும் நாட்டில் மங்கையர் என்போரின் தேவைகளுக்கு ஏற்ற வகையில் தங்க ஆபரணங்கள் இழைக்கப்பட்டன. யானை தந்தத்திலான சம்பிரதாயபூர்வமான பொருட்கள். இவ்வளவும் யானை தந்தத்தில் செஞ்சது. ஏய், இதெல்லாம் யானை தந்தத்தில் செஞ்சதாடா. இதெல்லாம் யானையோட தந்தத்தில் செஞ்சதான். பாரு எப்படி இருக்குன்னு. யானையோட தந்தத்தை பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க.
யானை தந்தம்னா அவ்வளோ வேலைனா.
அதனால யானை தந்தம்னா அவ்வளோ விலை. கூரிய வாள்கள் மற்றும் கத்திகள் பாருங்க, எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ டிசைனாக அந்த காலத்துல செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் என்னடா இது? பெட்டி, பித்தளை ஆபரண பெட்டி. பித்தளை ஆபரண பெட்டி. எல்லாம் பாருங்க, சின்ன சின்ன பெட்டிங்க.
பாக்கு.
எங்க பாக்கு பெட்டியா? சுண்ணாம்பு பெட்டி, உரல், பாக்கு பெட்டி மற்றும் வெற்றிலை தட்டம். பாக்கு பெட்டியை பாரு, அப்போ பயன்படுத்தின பாக்கு பெட்டி. ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னனின் அரச பாதணிகளில் ஒன்று. அம்மா, ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கனோட பாதணிடா. எப்படி இருக்குன்னு பாரு. இது அவங்க பயன்படுத்தின ஆயுதம், அரச துப்பாக்கிகள். அரச துப்பாக்கிகள். இந்த துப்பாக்கி கண்டியின் இறுதி மன்னனான ஸ்ரீ விக்ரமசிங்க மன்னனின் ஆயுத களஞ்சிய சாலைக்குரியதாகும். ஸ்ரீ விக்ரமசிங்க மன்னன் பாரு, ஆயுதமெல்லாம் வச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய கண்ணு பாரு.
இங்கே ஃபுல்லாக நடராஜா சிலைகள் இருக்குது. விநாயகர் சிலை பாருங்கள், விநாயகர் சிலையெல்லாம் வந்து கண்டெடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தை பயன்படுத்திய பூஜை பொருட்கள். இந்த தட்டு இப்பயும் வந்து புழக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி தட்டெல்லாம் இருக்குது. பூஜை பொருட்கள், வெண்கல திருகணை, உணவு தயாரிப்பதற்காக கரண்டி பாத்திரங்கள், அஷ்டமங்கல குறியீடுகளுக்கான களிமண்ணாலான அகலப்பாத்திரங்கள், அரிக்கட்டி, சட்டி. இதெல்லாம் என்னடா? இதெல்லாம் அலங்கார சுதை சிற்பங்கள், அலங்கார சுதை சிற்பங்களா, அலங்கார செதுக்கு வேலைப்பாடுகள். இதெல்லாம் தெய்வங்கள். அடுத்து இது என்னது? பாருங்க, பொலனறுவை காலத்தில் பயன்படுத்தப்பட்ட முட்டி, கத்திரிக்கோல், அம்மி. அந்த காலத்தில் பாருங்க, அம்மியிலலாம் அரைச்சி சாப்பிட்ருக்காங்க. சத்திர சிகிச்சை வைத்திய உபகரணங்கள், வைத்திய உபகரணங்கள், சத்திர சிகிச்சை வைத்திய உபகரணங்கள். இதில் உள்ளதெல்லாம் புலனறுவை காலத்து பகுதியில். இது வந்து புலனறுவை காலப்பகுதி. ஓகே, அந்த புலனறுவை காலப்பகுதியில் என்னென்ன சாமான் கிடைச்சிட்டு இருக்கு. அனுராதபுரத்தில் காலத்தில் கிடைக்க ஒரு சந்திரவட்டங்கள்.
கதவு பூட்டு.
போதி சத்துவரின் பாதணிகள். இது என்னது மண்டையோடா? இது என்னடா? கிறிஸ்து வருடம் 7லேருந்து 9ஆம் நூற்றாண்டு. வாமனன் ஒருவனுடையதும் தெய்வ உருவத்திலான தலைகள். ஓ, வாமனனின் தெய்வ உருவத்திலான தலைகள். இவ்வளோ சாமானும் பாருங்க, அனுராதபுர காலத்தில் வந்து எடுக்கப்பட்டது. எல்லாம் மியூசியத்தில் இருக்குது.
தங்கமா?
என்ன போட்டிருக்காங்க? குண்டலாபரணம், குண்டலாபரணம். சுகாதார ஆரோக்கிய உபகரணங்கள், கத்தரிக்கோல், அறுவை கத்தி, அரைக்கல் கல்.
என்னடா இது? பொன்னான மகாஜான தர்ம புத்தகம். அப்பா, தங்கத்துல இடம் இருக்குது.
ம்.
தங்கத்துலயா இருக்குது?
யாரு?
தங்கத்தை கடை அது. பொன்னான மகாஜான தர்ம புத்தகம் பாருங்க. அனுராதபுர காலத்தில் எடுத்தது. தங்கம் மாதிரி தான் இருக்குது. இது சலங்கை நூற்றாண்டு அனுராதபுரத்தில் பாய்க்கப்பட்ட சலங்கை இதெல்லாம். இந்து சமயம் எல்லாமே வந்து அனுராதபுர காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. அப்புறம் அந்த காலத்து நாணயங்களை பற்றியா எல்லாம் வந்து அனுராதபுர காலத்தில் கண்டெடுக்கப்பட்டது. திருவடி சுவடின் உருவ நேர்படி இதெல்லாம் வந்து அனுராதபுர காலப்பகுதியில் எடுக்கப்பட்ட கத்திங்க. இப்போ அந்த காலத்தில் பாய்ச்ச கத்தியில் பார்த்தியா?
விவசாய உபகரணம்.
இதெல்லாம் வந்து அனுராதபுர காலம். மண் சட்டிங்க. அனுராதபுர காலம் இதெல்லாம். இது அரச
ஆ.
பரம்பரைக்குரிய வெள்ளி கஸ்தான் வாள். அரச பரம்பரைக்குரிய வெள்ளி கஸ்தான் வாழாம். அப்பா,
கேமரா இருக்கு.
அந்த கால துவக்க பார்த்தியா? இது வந்து மகா துவக்கு, கண்டி இலங்கை பிரிட்டிஷ் கால துவக்கம் போல இருக்குது.
27 கிலோ இது. எப்படி வச்சு 27 கிலோ.
எத்தனை கிலோ? 21 கிலோ. அப்பா, எவ்வளோ பெரிய துவக்குடா இது. பிரிட்டிஷ்காரங்க பாய்ச்சது சொல்லுங்க.
ம்.
இது திமிங்கலம் தானே இது? என்ன இது திமிங்கலமா என்னன்னு தெரியலையே.
என்ன?
டைனோசரா திமிங்கலமா இது? அப்பா, எவ்வளோ பெரிய எலும்பு கூடு இது.
திமிங்கலம், இது நீல திமிங்கலம் தான் போட்டிருக்காங்க போட்டில். இது முதல்ல. அப்பா எவ்வளோ பெரிய எலும்பு போடு. நீல திமிங்கலம்டா, நீல திமிங்கலம். லட்சுமி யானை. இதுதான் திமிங்கலத்தோட இது. திமிங்கலத்தோட எலும்பு கூட வரும். ஓகே, இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து எல்லாமே வீடியோ எடுக்க இயலாது. அதாவது நான் உங்களுக்கு அந்த சில சில இதுகளை மட்டும் தான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.